சின்னசேலம் அருகே பட்டப்பகலில் பெட்ரோல் பங்க் ஊழியரிடமும் ஒரு பெண்ணிடமும் தங்க நகை வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்கள் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நமச்சிவாயபுரம் பெட்ரோல் பங்கில் ஊழியரிடம் இருசக்கர வாகனத்தில் பெட்ரோல் போடுவது போல வந்து கேஷியரை ஹெல்மெட்டால் தலையில் பின்பக்கமாக தாக்கி காயம் ஏற்படுத்தி ரூபாய் பத்தாயிரத்தை கொள்ளையடித்தும், அதேபோல் கள்ளக்குறிச்சியில் பட்டப்பகலில் நடந்து சென்ற பெண்ணிடம் இருசக்கர வாகனங்களில் வந்து இரண்டரை பவுன் செயின் பறிப்பில் ஈடுபட்ட மூன்று கொள்ளையர்கள் பிடிக்க மாவட்ட எஸ்பி ஜியோவுல் ஹக் இன்று உத்தரவிட்டிருந்தார். அதன்படி கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி ராஜலட்சுமியின் மேற்பார்வையில் குற்றப்பிரிவு போலீசார் குற்றவாளிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி இந்த மூன்று இளைஞர்களும் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த இளைஞர்களை பிடித்து விசாரணை செய்ததில் இவர்கள் மூன்று பேரும் கள்ளக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த முகமது ரசீத், நிதிஷ்குமார், பிரதீப் விமலிங்கத்தைச் சேர்ந்த பிரவீன்குமார் ஆகியோர் எனவும் தீவிர விசாரணையில் செய்ததில் மூன்று பேரும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டனர். உடனே மூன்று கொள்ளையர்களையும் கைது செய்து கள்ளக்குறிச்சி நீதித்துறை நடுவர் முன் நிறுத்தப்பட்டு மூன்று இளைஞர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.